சனி பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. வாரி வழங்கக்கூடிய தன்மை சனி பகவானை தவிர வேற எந்த கிரகமும் கொடுக்காது. உயர்ந்த விலை உயர்ந்த காரு, கப்பல், பிளேனு, ஹெலிகாப்டர் வாங்கக்கூடிய தன்மை கூட சனி பகவான் கொடுப்பாரு. ஆனா சனி பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா பல கெடு பலன்களை கொடுப்பார். வண்டி வாகனம் ஓட்டிக்கிட்டே போவோம், திடீர்னு பிரேக் நிற்காது, இன்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகும். அதுக்கும் சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் கெட்டு போச்சுன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு ரிஃப்ளெக்ட், ஒரு ஐடென்டிஃபை ஆகும். என்ன தெரியுமா? மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு, எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி, நாட்டுடைய நடப்பு, பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய பலன் பலவீனங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருங்கெட்டாவே கல்வி, குருங்கெட்டாவே உச்சநிலை, குருங்கெட்டாவே மகான். குருன்னு சொன்னா ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான அதிவீர சக்தி வாய்ந்த ஒரு குரு பலன் உடையும். அந்த குரு பகவான் வீட்டுல ஏற்கனவே ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு. அந்த ராகு கிரகம் இருக்கிற வீட்டுல சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. அப்ப இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய தன்மை எப்படி இருக்கும், நாட்டுடைய நடப்பு எப்படி இருக்கும் கேட்குத பார்க்கலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான குணநலங்கள், நாட்டு நடப்பு, சனி பகவானுடைய காரகத்தன்மை, அவருடைய குணநலன்கள், அவருடைய செயலாக்கம் எப்படி இருக்கும், இந்த ராசிக்கு பெயர்ச்சியான உடனே இந்த பன்னெண்டு ராசியுடைய தன்மை எப்படி இருக்கும் சொல்றேன். சனி பகவான் ஒரு நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம். ஈஸ்வரனுடைய பட்டம் முனீஸ்வரனுக்கும் சனீஸ்வரனுக்கும் தான் பலன், அந்த பங்கை கொடுத்திருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ஜாதகத்துல உச்ச நிலையில அடைஞ்சிருந்தாருன்னா லா படிக்கலாம், டென்டல் டாக்டர் படிக்கலாம், வாதம் விவாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு நாட்டாமையா தீர்ப்பு சொல்லலாம், கலைத்துறையில பிரகாசமா இருக்கலாம், அரசியல்ல உச்ச நிலையில இருக்கலாம், யாருக்குமே அஞ்சா நெஞ்சமா இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கலாம். சனி பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தான் கொடுப்பாரு. வாரி வழங்கக்கூடிய தன்மை சனி பகவானை தவிர வேற எந்த கிரகமும் கொடுக்காது. ஆனா சனி பகவானுக்கு ஈக்குவலா செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டு பேருடைய குணநலன்களும் ஒண்ணுதான். சனி பகவான் ஜாதகத்துல நல்ல உச்ச நிலையில அடைஞ்சா அந்த காலத்துல சொல்லுவாங்க புதையல் கிடைக்கும்னு. ஆனா இந்த காலத்துல சொல்லுவாங்க வீடு, தோட்டம், மாலை, மாளிகை, காரு, பங்களா, பெரிய பெரிய லாட்ஜ் கட்டுற மாதிரி, பெரிய பெரிய ரிசார்ட் ரிசார்ட் கட்டுற மாதிரி கேளிக்கை விருதிகள் கட்டக்கூடிய அமைப்பு, மலை மேல பல கேளிக்கை விருதுகள், அதாவது விடுதிகள் கட்டக்கூடிய தன்மையும் உச்ச நிலையும் கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வர பகவானுக்கு தான் உண்டு. யாருக்கும் பயப்பட மாட்டாரு. உயர்ந்த விலை உயர்ந்த காரு, கப்பல், பிளேனு, ஹெலிகாப்டர் வாங்கக்கூடிய தன்மை கூட சனி பகவான் கொடுப்பாரு. ஆனா சனி பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா பல கெடு பலன்களை கொடுப்பார். ஆளாகப்பட்ட அரசனே இருந்தாலும் தர டிக்கெட்ல வந்துருவாங்க. உச்ச நிலையில இருக்கிறவன், கோபுரத்து உச்ச நிலையில இருக்கிறவன் தர டிக்கெட் ஆயிடுவாங்க. பல கஷ்டத்தங்களை கொடுப்பாரு. யானைக்கால் நோயை உண்டு பண்ணக்கூடியவர் சனி பகவான். குஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடியவர் சனி பகவான். ஜாதகத்துல கெட்டு போனா கிழிஞ்ச துணியும் அழுக்கு துணியும் தூங்கிக்கிட்டே இருக்கிற சோம்பேறித்தனத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையும் சனி பகவான் தான். வண்டி வாகனம் ஓட்டிக்கிட்டே போவோம், திடீர்னு பிரேக் நிற்காது, இன்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகும், அதுக்கும் சனி பகவான் தான். டயர் வெடிச்சு ஆக்சிடென்ட் ஆகும், அதுக்கும் சனி பகவான் தான். இப்படி சனி பகவானை முறையா வழிபட்டுக்கிட்டு பன்னெண்டு ராசிக்காரர்களும் வந்தா அடுத்த ரெண்டரை வருஷம் பன்னெண்டு ராசிக்காரங்களும் நல்ல உச்ச நிலைமையில இருப்பீங்க. உங்க தேவைகள்லாம் பூர்த்தியாகும். ஆனா சனி பகவான் ஜாதகத்துல உல்டாவா போற மாதிரி இருக்க வேண்டிய ஜாதகக்காரர்கள் கழுத்துல ருத்ராட்சமோ காவி வேட்டியோ ஒரு நாள் கெட்டினா போதும். சனிக்கிழமை ஒரு நாளும் செவ்வாய்க்கிழமை ஒரு நாளும் காவியில இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய இடையூறுகளை சின்னதாய் கொடுப்பார். ஆனா முடி கொட்டும், அந்த தன்மையும் இவருடைய தன்மை தான். அப்ப சனி பகவான் கெட்டு போச்சுன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு ரிஃப்ளெக்ட், ஒரு ஐடென்டிஃபை ஆகும். என்ன தெரியுமா? நடந்து போய்கிட்டு இருந்தா செருப்பு அந்து போயிடும், பட்டன் வந்து அந்து போயிடும், சட்டைங்க ஃபேண்ட்டுங்க வேஷ்டிங்க கிழிஞ்சு போகும். இப்படியாம்பட்ட ஒரு தன்மை கெட்டு போனாலும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அடிக்கடி பிரேக் பிடிக்கலன்னா சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். பல்லு வலி வரும், பல்ல புடுங்குற மாதிரி ஸ்டேஜ் வரும். காது வலி வரும், காதை குடஞ்சிக்கிட்டு அந்த காது வலி வந்துச்சுனாலும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை கூடிய தன்மை, இப்படியாம்பட்ட ஒரு சூழ்நிலை எலும்பு மருத்துவரை நீங்க நாடுனீங்கன்னா கூட சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதனால சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம். அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம், கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா சின் பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய கேச்சு பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ காய்கறி பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது.
கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.